தொடர்ந்து கவனியுங்கள். நாம் இந்த பூமியில் தேவனுடைய ராஜ்யத்திற்கு மகிமையை செய்ய கர்த்தருடைய வார்த்தையை பிறர் இருதயங்களில் விதைப்பதும் பிறருக்காக ஜெபிக்கிறதுமே. இந்த பாக்கியம் எல்லா ஜனங்களுக்கு வாய்க்கிறது இல்லை. அப்படி அந்த பாக்கியத்தை பெற்ற நாம் பிறருக்காக ஜெபிப்போம், அவருடைய வார்த்தையை பிறருக்கு சேர்ப்போம். கர்த்தருடைய ஆசீர்வாதமான வார்த்தைகள் நம்முடைய சேனலில் கவனிப்பீர்களானால் பிறருக்கும் பகிருங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். அநேகர் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சாமுவேல் புத்தகத்தின் தொடர்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து. பலிபீட மேடையில் இருந்து பட்டினத்திற்கு இறங்கி வந்த பின்பு சாமுவேல் மேல் வீட்டிலே சவுலோடே பேசிக் கொண்டிருந்தான். பிறகு அவர்கள் அதிகாலையில் சூரியன் உதிக்கிறதற்கு முன்பதாக எழுந்திருந்தபோது சாமுவேல் சவுலை மேல் வீட்டின் மேல் அழைத்து, நான் உன்னை அனுப்பிவிடும்படிக்கு நீ ஆயத்தமாகு என்றான். சவுல் ஆயத்தப்பட்ட போது அவனும் சாமுவேலும் இருவருமாக வெளியே புறப்பட்டார்கள். பட்டினத்தின் எல்லை முடியும் வரை மேட்டிலிருந்து இறங்கி வந்தபொழுது சாமுவேல் சவுலை பார்த்து, நீ உன் வேலைக்காரனை நமக்கு முன்பாக தள்ளி நடக்க சொல், நாம் பேசுவதை அவன் அறியாமல் இருக்க சாமுவேல் சொன்னதை அறிய முடிகிறது. வேலைக்காரனும் சற்று தூரத்தில் சென்ற பின்பு, தேவனுடைய வார்த்தையை உனக்கு தெரிவிக்க வேண்டும், நீ கவனமாக கேட்டு நில் என்றான். அப்பொழுது சாமுவேல் தைல குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை முத்தம் செய்து, கர்த்தர் உன்னை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அபிஷேகம் பண்ணினார் அல்லவா? நீ இன்றைக்கு என்னை விட்டு புறப்பட்டு போகிறாய். நீ உன்னுடைய தந்தையின் வீட்டிற்கு செல்லுகிற பொழுது பென்யமீன் எல்லையாகிய செல்சாகில் ராகேலின் கல்லறை அண்டையில் இரண்டு மனுஷரை காண்பாய். அவர்கள் உன்னை பார்த்து, நீ தேடப்போன கழுதைகள் அகப்பட்டது, இதோ உன் தகப்பன் கழுதைகள் மேலிருந்த கவலையை விட்டுவிட்டு உங்களுக்காக விசாரப்பட்டு என் மகனுக்காக என்ன செய்வேன் என்கின்றான் என்று சொல்லுவான். பிறகு அந்த இடத்தை விட்டு அப்புறம் நீ கடந்து போகிற பொழுது தாபோரிலுள்ள சமமான பூமியை நீ கடக்கிற பொழுது தேவனை பணியும்படி பெத்தேலுக்கும் போகின்ற மூன்று மனுஷர் அங்கே உன்னை கண்டு சந்திப்பார்கள். ஒருவன் மூன்று ஆட்டுக்குட்டிகளையும் இன்னொருவன் மூன்று அப்பங்களையும் வேறொருவன் திராட்ச ரசமுள்ள ஒரு துருத்தியையும் கொண்டு வந்து உன்னுடைய சுக செய்தியை விசாரித்து உனக்கு இரண்டு அப்பங்களை கொடுப்பான். அவைகளை நீ அவர்கள் கையிலே வாங்க வேண்டும். பின்பு பெலிஸ்தரின் தானியம் இருக்கிற தேவனுடைய மலைக்கு போவாய். அங்கே நீ பட்டினத்திற்குள் பிரவேசிக்கிற பொழுது மேடையிலிருந்து இறங்கி வருகிற தீர்க்கதரிசிகளின் கூட்டத்திற்கு எதிர்படுவாய். அவர்களுக்கு முன்பாக தம்பூரும் மேளமும் நாகசுரமும் சுரமண்டலமும் போகும். அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். அப்பொழுது கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார். நீ அவர்களோடு கூட தீர்க்க தரிசனம் சொல்லி வேறு மனுஷனாவாய். இந்த அடையாளங்கள் உனக்கு நேரிடும் பொழுது சமயத்திற்கு ஏற்றபடி நீ செய். தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். நீ எனக்கு முன்னே கீழ்காலுக்கு இறங்கிப்போ. சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தும்படிக்கு நான் உன்னிடத்தில் வருவேன். நான் உன்னிடத்தில் வந்து நீ செய்ய வேண்டியதை உனக்கு அறிவிக்கும் மட்டும் ஏழு நாள் அங்கேயே காத்திரு என்றான். அவன் சாமுவேலை விட்டு புறப்படும்படி திரும்பின பொழுது தேவன் அவனுக்கு வேறே இருதயத்தை கொடுத்தார். அந்த அடையாளங்கள் எல்லாம் அன்றைய தினமே நேரிட்டது. சவுலும் அவனுடைய வேலைக்காரனும் பெலிஸ்தரின் தானியம் இருக்கிற தேவனுடைய மலைக்கு வந்து பட்டினத்திற்குள் பிரவேசிக்கிற பொழுது, இதோ தீர்க்கதரிசிகளின் கூட்டம் அவனுக்கு எதிராக வந்து, அப்பொழுது தேவனுடைய ஆவி அவன் மேல் இறங்கினதினால் அவனும் அவர்களுக்குள்ளே தீர்க்க தரிசனம் சொன்னான். அதற்கு முன்னே அவனை அறிந்தவர்கள் எல்லாரும் அவன் தீர்க்கதரிசிகளோடு தீர்க்க தரிசனம் சொல்லுகிறதை கண்டபோது, கீசின் குமாரனுக்கு வந்தது என்ன, சவுலும் தீர்க்கதரிசிகளில் ஒருவனோ என்று அந்த ஜனங்கள் ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். அதற்கு அங்கே இருக்கிறவர்களில் ஒருவன், இவர்களுக்கு தகப்பன் யார் என்றான். ஆதலால் சவுலும் தீர்க்கதரிசிகளில் ஒருவனோ என்பது பழமொழியாயிற்று. அவன் தீர்க்க தரிசனம் சொல்லி முடிந்த பின்பு மேடையின் மேல் வந்தான். அப்பொழுது அங்கிருந்த சவுலினுடைய சிறிய தகப்பன், நீங்கள் எங்கே போனீர்கள் என்றும் அவனையும் அவனுடைய வேலைக்காரனையும் கேட்டான். அதற்கு அவன், நாங்கள் கழுதையை தேட போய் அவைகளை எங்களுக்கு காணாதபடியினால் சாமுவேலிடத்திற்கு போனோம் என்றான். அதற்கு சவுலின் சிறிய தகப்பன், சாமுவேல் உங்களுக்கு சொன்னது என்ன, அதை சொல் என்றான். சவுல் தன் சிறிய தகப்பனை பார்த்து, கழுதைகள் அகப்பட்டது என்று எங்களுக்கு தீர்மானமாய் சொன்னார் என்றான். ஆனாலும் ராஜ்யபாரத்தை பற்றி சாமுவேல் சொன்னதை அவனுடைய சிறிய தகப்பனுக்கு அறிவிக்கவில்லை. சாமுவேல் ஜனங்களை மிஸ்பாவிலே கர்த்தரிடத்தில் வரவழைத்து இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் இஸ்ரவேலை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி உங்களை எகிப்தியர் கைக்கும் உங்களை இறுக பிடித்த எல்லா ராஜ்யத்தாரின் கைக்கும் நீங்களாக்கிவிட்டேன். நீங்களோ உங்களுடைய எல்லா தீங்குகளுக்கும் நெருக்கங்களுக்கும் உங்களை நீங்களாக்கி ரட்சித்த உங்கள் தேவனை இந்நாளிலே புறக்கணித்து ஒரு ராஜாவை எங்கள் மேல் ஏற்படுத்தும் என்று அவரிடத்தில் கேட்டுக்கொண்டீர்கள். இப்பொழுது கர்த்தருடைய சந்நிதியில் உங்கள் வம்சங்களின்படியேயும் ஆயிரங்களான உங்கள் சேர்வைகளின்படியேயும் வந்து நில்லுங்கள் என்றான். சாமுவேல் இஸ்ரவேலின் கோத்திரங்களையெல்லாம் சேர பண்ணின பின்பு பென்யமீன் கோத்திரத்தின் மேல் சீட்டு விழுந்தது. அவன் பென்யமீன் கோத்திரத்தை அதனுடைய குடும்பங்களின்படியே சேர பண்ணின பின்பு மாத்திரி குடும்பத்தின் மேலும் அதிலே கீசின் குமாரனாகிய சவுலின் மேலும் சீட்டு விழுந்தது. அவனை தேடினபோது அவன் அகப்படவில்லை. சவுல் இனி இங்கே வருவானா என்று அவர்கள் கர்த்தரிடத்தில் விசாரித்த பொழுது, இதோ அவன் தளவாடங்களில் இருக்கிற இடத்திலே ஒளிந்து கொண்டிருந்தான் என்று கர்த்தர் சொன்னார். அப்பொழுது அவர்கள் ஓடி அங்கே இருந்து அவனை அழைத்து கொண்டு வந்தார்கள். அவன் ஜனங்கள் நடுவே வந்து நின்ற பொழுது எல்லா ஜனங்களும் அவன் தோளுக்கு கீழாயிருக்கத்தக்க உயரமுள்ளவனாய் இருந்தான். அப்பொழுது சாமுவேல் எல்லா ஜனங்களையும் நோக்கி, கர்த்தர் தெரிந்து கொண்டவனை பாருங்கள், சமஸ்த ஜனங்களுக்குள்ளும் அவனுக்கு சமமானவன் இல்லை என்றான். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் ஆர்ப்பரித்து ராஜா வாழ்க என்றார்கள். சாமுவேல் ராஜாங்கத்தின் முறையை ஜனங்களுக்கு தெரிவித்து அதை ஒரு புஸ்தகத்தில் எழுதி கர்த்தருடைய சந்நிதியில் வைத்து ஜனங்களையெல்லாம் அவரவர் வீட்டுக்கு அனுப்பினான். சவுலும் கிபியாவில் இருக்கிற தன் வீட்டிற்கு போனான். இராணுவத்தில் தேவன் எவர்கள் மனதை ஏவினாரோ அவர்களும் அவனோடு கூட போனார்கள். ஆனாலும் பேலியாளின் மக்கள், இவனா நம்மை ரட்சிக்கப் போகிறவன் என்று சொல்லி அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள். அவனோ காது கேளாதவன் போல இருந்தான். இதன் தொடர்ச்சியை வரும் பதிவுகளில் கவனிக்கலாம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள், தொடர்ந்து கவனியுங்கள். நாம் இந்த பூமியில் தேவனுடைய ராஜ்யத்திற்கு மகிமையை செய்ய கர்த்தருடைய வார்த்தையை பிறர் இருதயங்களில் விதைப்பதும் பிறருக்காக ஜெபிக்கிறதுமே. இந்த பாக்கியம் எல்லா ஜனங்களுக்கு வாய்க்கிறது இல்லை. அப்படி அந்த பாக்கியத்தை பெற்ற நாம் பிறருக்காக ஜெபிப்போம், அவருடைய வார்த்தையை பிறருக்கு சேர்ப்போம். கர்த்தருடைய ஆசீர்வாதமான வார்த்தைகள் நம்முடைய சேனலில் கவனிப்பீர்களானால் பிறருக்கும் பகிருங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். அநேகர் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளட்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.